தான் போயிட்டே இருங்க அப்படியே. இப்போ இந்த கொடுக்குற ஸ்பீடு கரெக்டாக இருக்குது, 2 செகண்டுக்கு இருக்குது.
ம்.
இப்போ இதே ஸ்பீடில் ஸ்பீடை குறைச்சா ஜர்க் ஆகும். இதே ஸ்பீடு தான், ஸ்பீடை கூட்டினா சவுண்ட் வரும். ரெண்டுமே வராமல் பஸ் நம்ம லைனில் வரல. ஆனால் அந்த எய்ம் பண்ணிட்டு லாங் டிஸ்டன்ஸ் பஸ் ஏறுதுன்னா நீங்கள் இண்டிகேட்டர் போட்டு இங்கே ஏறணும் உடனே. உங்களுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோலுக்காக வேண்டி நான் உங்களுக்கு அந்த ரவுண்ட் போர்டில் ஒரு 4-5 ரவுண்டு கொடுக்குறேன். நீங்கள் முதல்ல நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லித்தரேன், சரிங்களா? வச்சு கியர் சேஞ்ச் பண்ண வேணாம். ஹார்ன் அடிச்சிட்டேன்னா சேஞ்ச் பண்ண வேணாம். ஹார்ன் அடித்தா கொஞ்சம் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரைட் கை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. நீங்கள் அணைக்க அணைக்க அந்த வீல் ஃப்ரண்ட் இருக்குல்ல, அந்த கோட்டோட சேர்ந்து ஒயிட் லைனை பார்த்துட்டே இருங்க.
ம்.
பார்க்க பார்க்க நீங்கள் ரேஸ் லைட் லைட்டாக கொடுத்துட்டே இருங்க. ஃபஸ்ட் கியர் போட்டுருங்க. அந்த இடத்துல ரைட்டில் பார்த்துட்டு மெதுவாக எடுங்க. அங்கே ஆட்டோ ஸ்டாப்பிங்லாம் இருக்குது. நீங்கள் மெதுவாக கிளச் எடுத்தாலும் போதும்.
ம்.
சுமையா தானே பேர்?
ம்.
அந்த கார் ஒன்று ரெட் ஒயிட் வருதுல்ல, அப்போ எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு
ம்.
அப்படியே கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டே போங்க. அப்படியே ரேஸில் காலை மாற்றிங்க. இந்த மாதிரி வரும்போது ரேஸில் கொஞ்சம் காலை மாற்றிட்டு அந்த ஒயிட் வருதுல்ல, அந்த ஒயிட் கேப் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் லைட்டாக கட் பண்ணிட்டு திரும்ப அந்த லெஃப்ட்டில் லைட்டாக கட் பண்ணிங்க.
ம்.
அவ்வளோதான். இப்போ ஸ்ட்ரைட்டாக போய்டுங்க. இப்படி ஆட்டோ டெஸ்ட்டாக உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக போய்ட்டே இருங்க.
ம்.
கிளாஸு 12th?
14.
14ஆ? ஓகே. நெக்ஸ்ட்டு செகண்ட் கியர் ஸ்ட்ரைட்டாக போய்டு. 34 இருக்குது. 34னா போகலாம், தைரியமாக போகலாம். ஆனால் ப்ரெஷர் கொடுத்துட்டே இருங்க கொஞ்சம். அங்கே கூட நம்ம ப்ரெஷர் கம்மி பண்ணிக்கலாம்.
ம்.
கிளச் பிரேக்கில் கிளச் வந்துட்டு ப்ரெஷர் கம்மி பண்ணிக்கலாம். ஹார்னை கொடுத்துங்க. சிக்னலாக இருந்தால் கூட ஆள் வருவாங்க. ஹார்னை கொடுத்துட்டு நல்லா கொடுங்க ஹார்னை. அப்படியே ரைட்டில் கொஞ்சம் பெண்ட் பண்ணிவிட்டு லெஃப்ட்டில் அப்படி பெண்ட் பண்ணிவிடுங்க வண்டியை. பின்னாடி பார்த்துங்க, பெண்ட் பண்ணும்போது பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க ஃபாஸ்ட்டாக. அந்த வண்டி வர்றதுக்குள்ளே சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போயிடுங்க. அப்படி தடுக்கிற மாதிரி சீக்கிரம் போயிடுங்க. அவ்வளோதான். பொறுமையாக போங்க. இப்போ பொறுமையாக போங்க. அந்த ஆட்டோ ஹார்ன் அடிங்க. ஹார்னை எடுத்து திரும்ப லெஃப்ட்டில் வந்துடுங்க. ஆட்டோ வருதுண்டா கொஞ்சம் ஹார்னை கொடுங்க. இந்த இடத்துல ஹார்னை கொடுங்க, நல்லா கொடுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். ஆட்டோ விட்டீங்களா திரும்ப ஆட்டோவுக்கு பின்னாடி போயிடுங்க.
ம்.
இல்லை வண்டி பைக் வருதான் பார்த்தேன், வந்தால் போவானா. ஆனால் இவர் கிராசிங்கில் வர்றாரு, இல்லை லேடி இருக்காங்களா, கொஞ்சம் நடுவில் எடுத்துக்கங்க.
ம்.
நடுவில் வண்டி அப்படியே ஹார்ன் அடிங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். நடுவில் எடுக்கும்போது அந்த வண்டி தான் பார்க்கணும் நம்ம எய்ம் ஃபுல்லாக.
ம்.
இந்த வண்டி பார்க்கக்கூடாது. போயிட்டே இருங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க.
லெஃப்டில் இண்டிகேட்டர் போடுங்க. லெஃப்ட் நல்ல வியூ பாருங்க. வியூ பார்க்கும்போது பிரேக்கில் காலை வச்சிடணும்.
ம்.
கிளச்சும் பிரேக்கும் வச்சுட்டு ஒரு கையில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே என்ன பண்ணுங்க, ஓரமாக வந்துட்டு ஒரு கையில் கீரை மாற்றிக்கணும், செகண்டை மாற்றிக்கணும். பொறுமையாக எடுங்க காலை. ஓரமாக நல்லா இழுத்துருங்க வண்டியை. ஓரம் இழுத்துட்டோம்னா லைட்டாக விடுற மாதிரி இருக்கணும். அந்த பக்கம் திரும்ப இழுத்தோம் அப்படின்னா திரும்ப விடுற மாதிரி இருக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணுறதா இது.
ம்.
லெஃப்ட் நல்லா பார்த்துங்க, அந்த எல்லோ லைன் வருதான்னு பாருங்க. நல்லா பின்னாடி வந்துச்சா எல்லோ லைனு? இப்போ நைஸாக விட்டுட்டு ரேஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. நல்லா போயிட்டே இருங்க. நான் லெஃப்ட் சைட்லேயே போங்க.
ஓகே.
நமக்கு ஃப்ரீயாக இருக்கிற வரைக்கும் தான் லெஃப்ட்டில் போக போகிறோம். அதுக்கப்புறம் லைன் மாறணும்.
ம்.
லெஃப்ட்டு ஃப்ரீயாக இருக்கா? இப்போ next speed gear, third gear போயிட்டே இருங்க. இப்போ ஸ்பீடு கொடுக்கலாம், ஆனால் அங்கே லாங் கிராசிங் பண்ணுறாங்க. இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஸ்பீடு கொடுத்துட்டு நம்ம பிரேக்கில் மட்டும் நான் சொன்னிருக்கேன் ஏற்கனவே ஒரு மெத்தடு, பிரேக்கில் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு திரும்ப ஸ்பீடு கொடுத்துடலாம்.
ம். ம்.
அகைன் ஃபாஸ்ட்டாக கொடுங்க. உள்ளேருந்து வர்றாங்க தெரியும். அந்த இடத்துல நீங்கள் ஃபுல் வியூ பார்த்தாலும் தெரிஞ்சிடும் வர்றாங்களா இல்லையான்னு.
ம்.
இப்போ நல்லா அழுத்தமாக கொடுங்க, ஃபாஸ்ட்டாக நல்லா அழுத்தமாக கொடுங்க. இதே லைனில் அழுத்திக்கிட்டே இருங்க வண்டியை. அடுத்தடுத்து கியரு, நெக்ஸ்ட் என்ன கியருன்னு பார்த்துக்கோங்க. என்ன கியரு? ஃபோர்த்தா? போயிட்டே இருங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டும் வண்டியை. இப்போ நமக்கு தெரியுது ஜாம்னா பிரேக் ஃபஸ்ட்டு, செகண்ட் கிளச்சு, அப்படியே கியர் சேஞ்ச் பண்ணிட்டு மெதுவாக தான் நம்ம லைன் ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும்.
ம்.
ஷேக் இல்லாமல் லைனு. இப்போ பின்னாடி வண்டி லாங்கில் இல்லை, அப்புறம் ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லாங் டிஸ்டன்ஸில் குயிக்காக மாறிடுங்க லைனை.
இல்ல. ம்.
லைன் உள்ளே போயிட்டோம் அப்படின்னா வேகமாக இழுத்துடணும் வண்டியை போட்டு.
ம்.
லைனுக்குள்ளேயே வேகமாக இழுங்க வண்டியை. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிடுங்க. பஸ்ஸு நம்ம லைனில் வரல, ஆனால் அந்த எய்ம் பண்ணிட்டு லாங் டிஸ்டன்ஸ் பஸ் ஏறுதுன்னா நீங்கள் இண்டிகேட்டர் போட்டு இங்கே ஏறணும் உடனே. நெக்ஸ்ட்டு கியர் சேஞ்ச் பண்ண வேணாம். ஹார்ன் அடிச்சானா சேஞ்ச் பண்ண வேணாம். ஹார்ன் அடித்தா கொஞ்சம் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போங்க, ஃபாஸ்ட்டாக போங்க. இப்போ போங்க ஃபாஸ்ட்டாக, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க போயிடுங்க. ஹார்ன் அடிச்சுட்டே போயிடுங்க, அவர் வரமாட்டார். டவுன் ஆச்சா ஸ்பீடு, அப்போ டவுன் பண்ணிவிடுங்க பிரேக்கை.
ம்.
அப்படியே கியரை சேஞ்ச் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. ஃபோர்த்தில் இழுக்குன்னா இழுத்துரும், இழுக்காதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், அமுங்கிடும்.
ம்.
அப்படியே அமுங்குற மாதிரி வந்து இப்போ இழுத்துச்சு இல்லை வண்டி.
ம்.
லாங்கில் கிராசிங் இருந்தால் பிரேக்கு வந்துட்டு லைட்டாக கிளச்சை வந்துட்டு அப்படியே கீரு தேர்டு கீரை மாற்றிடுங்க, அவ்வளோதான். லாங் டிஸ்டன்ஸே பாருங்கள், சைடில் மிரரை பார்த்துங்க, லாங் டிஸ்டன்ஸ் பார்த்துட்டே இருங்க. அப்படியே லாங் டிஸ்டன்ஸ் பார்த்துட்டே இருங்க.
பைக் வருதா உள்ள?
ம்.
இந்த பைக் நல்லா பார்க்கணும். ஃபாஸ்ட்டாக போகணும். கேப் இருந்ததுன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும். இழுங்க வண்டியை, இழுங்க வண்டி. இழுத்துட்டு ஃபோர்த்து கியரை மாற்றிடுங்க. பஸ்ஸு நம்ம பக்கம் வர மாதிரி இல்லை, ஆனால் வரல, போயிடுங்க, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க.
ம்.
பின்னாடி பார்த்துங்க, ஏன்னா இந்த இடத்துல நம்ம பிரேக் அடிக்க போகிறோம்னு வச்சுக்கோங்க, பின்னாடி உள்ளவங்களுக்கு பிரேக் நம்ம அடிக்கிறது தெரியணும்.
ம். பின்னாடி.
அங்கே இங்கே அடிக்க போகிறோம்னா அடிக்கலன்னா அடிக்க போகிறான், அடிக்க போனால் தெரியணும், அடிக்கலைன்னா விட்டுறணும். தெரியுதா என்ன அடிக்க போகிறோம்?
ஷோல்டர்.
பிரேக்கு தான் ஃபஸ்ட் அடிக்க போகிறோம்.
பிரேக்.
ரெண்டாவது கிளச் அடிச்சுட்டு கீரை மாற்றிட்டு கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அப்படியே விட்டுன்னா அப்படியே கிளச்சை விட்டுட்டு அங்கே வரைக்கும் கேப் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்.
ம்.
திரும்ப கேப் குறையுதுன்னா திரும்ப ஒரு பிரேக்கு, அந்த பிரேக்கும் கிளச்சும் சேர்ந்து இருந்து அடுத்து என்னது டவுன் கியர், என்ன கியர்?
ஓகே. ம். செகண்ட்.
செகண்ட் போடுறேன். செகண்டை போட்டு கொஞ்ச நேரம் இருக்கணும் கிளச்சில்.
ம்.
இந்த வண்டி ரிலீஸ் ஆகுது பாருங்க கொஞ்சமா. அப்போ நம்ம ரிலீஸ் பண்ணால்
ஃபோர்.
நம்ம ஃப்ரீயாக போகலாம். கிட்ட ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வேகமாக போகிற மாதிரி அவன் திடீர்னு ஆஃப் பண்ணிவிடுவான் வண்டியை.
ம்.
அப்போ ஆஃப் பண்ணால் நமக்கு தான் பிரச்சனை, போகிறவனுக்கு பிரச்சனை இல்லை. இந்த பைக் வருதா?
ம்.
அப்போ பைக் இங்கே தான் வரும். நீங்கள் ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லைனை மாறிட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்களா? பைக் வருதா செக் பண்ணுங்க. இப்போ ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. இதை மாறிக்கணும். ரைட்டில் இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம லெஃப்ட்டில் மாறிக்கலாமா? பைக் அங்கே ஆக்சிடென்ட்டு லெஃப்ட்டில் தெரியுதா? லெஃப்ட்டில் ஓரமாக மாறிட்டு அப்படியே கியர் டவுன் பண்ணுங்கள். தேர்டு கியரு, அவ்வளோதான். லெஃப்ட்லேயே போயிடுங்க. இதில் பார்த்து குயிக்காக போயிடுங்க. அப்படியே குயிக்காக போயிட்டே இருங்க, குயிக்காக போயிட்டே இருங்க, குயிக்காக போயிட்டே இருங்க. எங்கே போய் பிரேக் அடிக்கலாம்னு பாருங்கள். இன்னும் குயிக்காக போயிட்டே இருங்க. இங்கே பிரேக் அடிக்கலாமா?
ம்.
பிரேக்கு கிளச்சு, அப்படியே செகண்ட் கியரு, அப்படியே ஃபஸ்ட்டு கியரு. வெயிட் பண்ணுங்கள் கொஞ்சம். கிளச்சில் ஹார்ன் அடிங்க அவருக்கு. லைட்டாக கிளச்சை நைஸ், அவசரம் இல்லை, நீங்கள் அதை பார்க்காதுங்க, இதை மட்டும் பாருங்கள்.
ம்.
லெஃப்ட்டில் கொஞ்சம் ஆஃப் ஆச்சா? கிளச்சு வீக்காக இருக்குது, கொஞ்சம் இருங்க, அவங்க போய்கிட்டோம். ஸ்டார்ட் பண்ணுங்கள், வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் ஆயிடுச்சா பாருங்கள். லெஃப்ட்லேயே வந்துடுங்க. வாங்க வாங்க, கிளச்சு மெதுவாக எடுக்க எடுக்க வாங்க.
ம்.
லெஃப்ட்டில் வந்துடுங்க, கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துடுங்க, வந்துடுங்க லெஃப்ட்டில். இன்னும் கொஞ்சம். போயிடலாமா?
ஃபோர்.
லெஃப்ட்டில் வந்துடுங்க, போயிடுங்க, நேரம் போயிடுங்க. அப்படியே செகண்ட் போட்டுருங்க, லெஃப்ட்லேயே போயிடுங்க. இண்டிகேட்டர் போட்டுருங்க, நம்ம லெஃப்ட்டில் போயிடலாம். எப்படி ஆச்சு அது? அங்கே ஏதோ பேரிகார்டு கிடக்குது. அப்படியே செகண்டில் டர்ன் பண்ணலாமா?
பண்ணு.
அப்படியே பண்ணுங்க, ரேஸ் பண்ணிக்கிட்டே பண்ணுங்க, பண்ணுங்க. அவ்வளோதான், போதும். விடுறது பார்த்து பார்த்து அப்படி விட்டோன்னா திரும்ப எடுக்கிற மாதிரி இருக்கும். ரேஸ் கொடுங்க ஃபாஸ்ட்டாக. அங்கே ஏதோ பேரிகார்டு இருந்துச்சா? இல்லை இல்லை. அப்போ எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு?
கொஞ்சம் ரைட்டில் போய்டும். பள்ளம் கிடக்கு, பள்ளம் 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 பள்ளம். அவ்வளோதான், போதும் போதும் போதும். ஸ்பீடு அதிகமாக இருக்கா? கொஞ்சம் குறைச்சிருங்க. செகண்டுக்குள்ள ஸ்பீடுன்னு வரும்போது நமக்கு தெரியும், 20 தாண்டக்கூடாது. 20 தாண்டினோம் அப்படின்னா வண்டி இழுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ தேர்ட் கியரை மாற்றிடுங்க. ரெண்டு கிளாஸ் கொடுத்துருங்க.
ம்.
14, 14, 15, 16. ஏன்னா இன்றைக்கி டெஸ்ட் முடிச்சுட்டு நீங்கள் ஃப்ரீயாக அதுக்கப்புறம் கூட கிளாஸ்க்கு வந்துடுங்க.
ம்.
ரைட்டில் பார்த்துப்போம். டவுனில் ஸ்பீடாக போயிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம பிரேக்கில் இருந்துக்கிட்டே என்ன பண்ணணும், அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ வண்டி எங்கே ஸ்டாப் பண்ணலாம். இண்டிகேட்டர் போடுங்க. ஃபஸ்ட்டு பிரேக்கு, கிளச்சு, அப்படியே ஸ்மூத்தாக ஸ்டீரிங் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணணும். ஃபுல் ஸ்டாப் பண்ணணும். ஆ, full stop. Okay, personal first நீங்கள் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஒரு சார் 8th கிளாஸில் இது போட்டோமோ?
ஃபோர்த்து.
4th கிளாஸில். சரி, இப்போ ஒரு அளவுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா? நல்லா இருக்கா ட்ரைனிங்? இப்போ இதான் ஃபஸ்ட் டைம் நான் கூப்பிட்டு போனேன். ரொம்ப நாள் கூப்பிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன், டைம் கிடைக்கல. சரிங்களா? சரி, ஓகே, இன்றைக்கி டெஸ்ட்டு போயிடுங்க. என்ன?